நம்ம கௌதம் இலக்கியாலாம் கார்த்திக்கோட சொத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படாம, கார்த்திக் இது என்னோட சொத்து அப்படின்ற மாரி சொல்லி புடுங்கிக்கிட்டான் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த ஒரு விஷயத்தினால அந்த சொத்த மீட்டு எடுக்காம, நம்ம கௌதம் வந்துட்டு நான் கண்டிப்பா ஒரு புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண தான் போறேன். அந்த பிசினஸ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எப்படி வந்து இப்ப முதல் இடத்துக்கு கொண்டு போறது அப்படின்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ஒரு மிகப்பெரிய ஒரு கூஸ் பம்ப்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாம தாங்கிட்ட இப்போ ரூ. 1 வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுவும் இல்லாம கொஞ்சத்துல கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சேர்த்து ஒரு பிசினஸ வந்து தொடங்கி, அத பெரிய லெவலுக்கு கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா அதே சமயத்துல இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி இருந்துட்டு இப்போ அடுத்ததா கௌதமோட ஜாதகத்த, இலக்கியாவோட ஜாதகத்த, இவங்க எல்லாரோட ஜாதகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் காட்டுறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க அந்த ஜோசியர் சொல்றது எல்லாத்தையுமே கேட்டு, இவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்க போகுதாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா அதே சமயம் இன்னும் ஒரு சில கஷ்டங்கள் வரப்போகுது, ஒரு தவறுகள் நடக்க போகுது. ஒரு சில தவறுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. அதாவது நம்ம கௌதம், இலக்கியா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கிறதும், அடுத்ததா சில கெட்டதுகள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த ஜோசியர் சொல்லப் போறாங்க. முதல்ல சந்தோஷத்த குடுத்தது, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சோகத்த குடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அப்படி என்னென்னலாம் நம்ம கௌதம், இலக்கியாவுக்கு நடக்க போகுது? உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமும், இலக்கியாவும் சீக்கிரமா மேல வந்து பார்த்தீங்கன்னா வந்துருவாங்களா? அப்படின்றது எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம இலக்கியா, கௌதம் அவங்க 2 பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஒரு பிசினஸ தொடங்கணும். அந்த பிசினஸ முதல் இடத்துக்கு கொண்டு போகணும். ஏற்கனவே எஸ்எஸ்கே கிட்ட தன்னோட அம்மாவ பத்தி, அதாவது ரேவதிய பத்தி கௌதம் சொல்லணும்னு நினைக்கும்போது, இப்போ கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா 0ல இருந்துட்டு இருக்காரு. இன்னும் அவருக்கு வேலை கூட கிடைக்கல. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவுக்கு ரேவதியோட மகன் தான் கௌதம் அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா, அத விட ஒரு அசிங்கம், அவமானம் வேற எதுவுமே கிடையாது. இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதிய வந்து காட்ட விடாம வந்து போயிட்டாங்க இல்லையா? அதாவது ரேவதிய பார்க்காம. அந்த ஒரு டைம்ல கௌதம கேவலமா பேசுனாங்க. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி ஏமாத்துக்காரன், இப்படி இப்ப வேற யாரோ வந்து ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்து அவங்கள அம்மான்னு சொல்லிட்டு வந்து சொல்றியே அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது இங்க நம்ம கௌதம் கொஞ்சம் தான் அவமானப்பட்டிருக்காரு, அசிங்கப்பட்டிருக்காரு. ஆனா உண்மையிலேயே எஸ்எஸ்கேவோட மகன் தான் அப்படின்ற விஷயம் எஸ்எஸ்கேவுக்கு தெரிஞ்சாலும் சரி, இல்ல கௌதம்க்கு தெரிஞ்சாலும் சரி, அந்த டைம்ல நம்ம கௌதம் அசிங்கப்படுறது, கேவலப்படுறது இது எல்லாமே மிகப்பெரிய லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டல் மீன்ல வந்து லீவு. அந்த ஒரு டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அசெம்பிள் ஆகுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகி இருந்துட்டு இலக்கியா கிட்ட வந்து சொல்றாங்க. இந்த மாரி ஒரு ஜோசியர் இருக்காராம். அவர்கிட்ட கொண்டு போய் கௌதமோட ஜாதகத்த, நம்ம உன்னோட ஜாதகத்த எல்லாத்தையுமே கொண்டு போய் குடுத்து பார்க்கலாம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேரம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இல்லையா? அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாரி வந்து நினைக்கிறாங்க. அடுத்ததா தான் என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம அ அ ஜானகி இருந்துட்டு இலக்கியா கிட்ட சொல்லும்போது, "ஓகே அத்த நம்ம போய் பார்க்கலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல" அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. முதல்ல கோவிலுக்கு போறதா பிளானா இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவும் ஜானகியும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ஜோசியர பார்க்கறதுக்காக போக ஆரம்பிச்சுறாங்க. உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம். அதாவது நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்தடுத்து என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம நம்ம ஜானகிக்கு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வருத்தம் இருந்துச்சு. ஏற்கனவே தன்னோட மகன், அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம வந்து இப்படி சொத்து எல்லாத்தையுமே புடுங்கிட்டு அமிச்சிட்டானே அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அதுவே வேற யாராச்சும் இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? எப்பவோ இந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டைய போட்டு இந்த கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்திருப்பாங்க. ஆனா கௌதம் ரொம்ப நல்லவரு அப்படிங்கிறதுனால, அந்த சொத்தே போனாலும் கூட பரவால்ல. நம்ம எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து என்னோட ஜானு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்துட்டே இருந்தாங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேரா போயிட்டு ஜோசியர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம், இலக்கியா 2 பேரோட ஜாதகத்தையும் குடுத்து பார்க்குறாங்க. அதுல முக்கிய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் சீக்கிரமா குழந்தை பொறக்கணும். எப்ப பொறக்கும்? என்ன ஏது? அப்படின்றது எல்லாத்தையுமே கேட்கலாம் அப்படின்ற மாரி தான் போறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஜோசியர் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம ஜானகி வந்துட்டு, "ஐயா உங்கள நம்பி தான் வந்துட்டு இருக்கோம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, என் புள்ளையோட இந்த தொழிலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இது எல்லாமே எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. நல்லா பார்த்து சொல்லுங்கய்யா" அப்படின்ற மாரி வந்து கேட்குறாங்க. ஏன்னா இப்போதைக்கு இம்பார்ட்டன்ட்டான ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி, அதுக்கப்புறம் கார்த்திக்கு, இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, பைரவி இவங்க யாருமே நம்ம கௌதம் இலக்கியா வாழ்க்கையில நுழைய போறதே கிடையாது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கும், இலக்கியாவுக்கும் குழந்தை உண்டானப்ப, அத வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சு பல பிளான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனா இப்போ அந்த மாரி பண்றதுக்கு யாருமே இல்ல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா எப்ப நடக்கும் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கும், இலக்கியாவுக்கும் அந்த ஜாதகத்த எல்லாத்தையுமே பார்த்துட்டு, அந்த ஒரு விஷயத்த பத்தி சொல்றாங்க. "இங்க பாருங்கம்மா, நீங்க எத பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்க புள்ளையோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா மேல வரப்போகுது. அவரு ஏற்கனவே மேல இருந்தவர் தான். ஆனா இப்போ எவ்வளோ பெரிய விஷயம் நடந்து அவரு கீழ வந்திருக்காரு அப்படின்றது கட்டம் சொல்லுது. உண்மையா இல்லையா?" அப்படின்ற மாரி வந்து கேட்குறாங்க. "ஆமா சாமி, ஏற்கனவே என் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரன் தான். ஆனா இப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட 2வது புள்ளையால இப்படி ஆயிட்டான்" அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, "ஆமாம்மா எல்லாமே நல்லபடியா நடக்கப் போகுது. அதுவும் இல்லாம இப்போ உங்க மகன் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் தொடங்க போறாரு. அந்த ஒரு தொழில் அமோகமா போய் இருக்கிறது மட்டும் இல்லாம, முன்னாடி அவரு எந்த இடத்துல இருந்தாரோ, முதல் இடத்துல இருந்தார் இல்லையா? அந்த இடத்துக்கே கொண்டு போய் விடப்போகுது. நீங்க எத பத்தியும் கவலைப்படாதீங்க. எல்லாமே நல்லபடியா நடக்குது." அப்படின்ற மாரி வந்து சொல்லி அந்த ஜோசியர் சொல்லும்போது, நம்ம ஜானகிக்கு பயங்கரமான சந்தோஷம். ஏன்னா என்ன சொல்லப் போறாங்களோ? ஏது சொல்லப் போறாங்களோ? ஏற்கனவே கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நடுத்தெருவுல இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாச்சும் சொல்லிட்டா என்ன பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பயங்கரமா வந்து கதறிட்டு இருக்காங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷம் ஆரம்பிச்சிருச்சு. "ஐயா நீங்க சொல்றது உண்மையா? ரொம்ப நன்றிங்கய்யா" அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ஆனா அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு பிரச்சனை வரப்போறதா சொல்றாங்க. அதாவது கௌதம் இலக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. அவங்க 2 பேருக்கும் நடுவுல பிரிவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இப்படின்ற மாரி சொல்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகிக்கு என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. என்ன சொல்றீங்கய்யா? அப்படின்ற மாரி வந்து கேட்டுட்டு, அதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா? அப்படின்ற மாரி கேட்டு, அந்த ஒரு பரிகாரத்தையும் பண்றதுக்கு தயாராயிட்டாங்க. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியா நான் ஒண்ணு செஞ்சா தப்பா எடுத்துக்க மாட்டேல்ல? கார்த்திக்கோட ஜாதகத்தையும் குடுத்து பார்க்கலாமா? அப்படின்ற மாரி வந்து கேட்கறாங்க. அத்த இதுல நாங்க நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அப்படின்ற மாரி கேட்டதும், ஜானகி இருந்துட்டு, இல்ல ஏற்கனவே கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சொத்து எல்லாத்தையுமே கௌதம் பேர்ல இருந்து புடுங்கிட்டு, உங்க அதாவது நம்ம எல்லாரையுமே அந்த வீட்ட விட்டு தொரத்திட்டான். அப்படி இருக்கும்போது அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கறது நீ தப்பா நினைப்பல்ல? அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, இல்ல அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க அத பத்தி வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கட்டும். இந்த சொத்த அவன் வந்து எடுத்துக்கிட்டது எங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஆனா என்ன ஒரு எங்களுக்கு கோவம் அப்படின்னா, இந்த சொத்த கௌதம் கேட்டிருந்தா குடுத்திருப்பாரு. ஆனா அத வந்து ஏமாத்தி தான் வாங்கணும். அப்படி ஒரு முறையில வாங்கணும் அப்படின்ற மாரி நெனச்சது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. அவ்வளோதான் வேற எதுவும் கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. கடைசியில நம்ம ஜானகி இருந்துட்டு அந்த ஒரு ஜாதகத்த குடுத்து பார்த்த உடனே, அந்த ஜாதகத்த பார்த்து அப்படியே பயங்கர ஷாக்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு அந்த ஜோசியரே. ஐயா என்னாச்சுய்யா? இப்படி உங்க முடியெல்லாம் பிதுங்குதே அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைய சொல்றாங்க. நீங்க நினைக்கிற மாரி இது கிடையாது. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதுவும் இல்லாம இந்த ஜாதகக்காரன் ஏமாந்துகிட்டு இருக்கான். இதுக்கு மேலயும் ஏமாறுவான். ஏமாந்து தான் பேர்ல இருக்கிற மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இழந்துருவான். அப்படின்ற மாரி வந்து சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிய குடுக்குறாங்க. இத கேட்ட உடனே நம்ம ஜானகிக்கும், இலக்கியாவுக்கும் என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு தெரியல. இப்போ நம்ம கார்த்திக்கோட வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சுட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.